dhiyanam. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் 10 படிகள். உடலை இயக்குவது உயிரின் முதல் வேலையாக இருக்கிறது. அதனை பாதுகாத்து அணு அடுக்கு சீர்குலையாமல் தடை வரும்போது அதனை உணர்ந்து மனமாக விரியும் போது உணர்ந்த தடையை நீக்க முயல்வது உயிரின் இரண்டாவது வேலையாகும். தடையால் உணர்ச்சி ஏற்படவே அதனை போக்க பொருள் அல்லது சூழ்நிலை வேண்டும். அப்போது தேவை உருவாகிறது. உணர்ச்சியாக மாறி நிற்பதும் தேவையாக எழுவதும் உயிரின் வேலையாக இருக்கிறது. தேவை ஏற்படவே அதை சமன் செய்ய முயற்சி தோன்றுகிறது. முயற்சியின் காரணமாக செயல் மலர்கிறது. செயலானது இயற்கை ஒழுங்கமைப்பின்படி விளைவினை தருகிறது. ஏற்படும் விளைவினை உயிரானது அனுபோகமாக பெறுகிறது. அனுபவத்திலிருந்து என்ன செயல் செய்தால் என்ன விளைவு வரும், அதனால் இந்த அனுபவத்தை பெறலாம் என்ற அனுபவத்தை உயிர் பெறுகிறது. உயிர் மேற்கொள்ளும் ஆராய்ச்சி அதன் பின் இந்த விதமான சூழ்நிலையில் இந்த விதமான உணர்ச்சி தோன்றியதனால் இந்த விதமாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு தெளிவினை பெறுகிறது. இறுதியாக எல்லாவற்றையும் தொகுத்து ஒரு முடிவினையும் உயிர் செய்து வைத்துக் கொள்கிறது. எனவே உயிரே மனம் என்னும் படர்க்கை நிலையில் உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்று 10 கட்டமாக உயர்ந்து படர்ந்து நிற்கிறது. எனவே உயிரின் படர்க்கை நிலை ஆற்றல்தான் மனம் என்கிறார் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள். உடலளவில் இன்ப துன்ப அனுபவங்களில் குறுகி நில்லாமல் ஆன்மா பற்றியும் இயற்கை அல்லது இறைவனை பற்றியும் ஆராய்வதற்காக உயரும் நிலையில் இந்த மனத்தையே அல்லது தனித்த மனமாக இருக்கும் ஒரு நிலையினையே அறிவு என்கிறோம். இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்கள். நன்றி ஐயா, வாழ்க வளமுடன்.
நன்றி அம்மா, வாழ்க வளமுடன். 10 படி நிலைகள்.
மனதின் 10 படிநிலைகள் என்று maharishi அவர்கள் இந்த மனதை விரிவாக அனைவரும் உணர்ந்து தெளியும் அளவுக்கு இந்த சமுதாயத்துக்கு கொடுத்திருக்கிறார். சாதாரணமாக இந்த மனம் என்றால் என்ன என்றே தெரியாத ஒரு சமுதாயம், குறிப்பாக மருத்துவ உலகிற்கே உயிர் என்ற தத்துவமும் மனம் என்ற தத்துவமும் தெளிவில்லாத தெரியாத ஒரு சமுதாய நிலையிலே maharishi அவர்கள் மனதின் நிலையை 10 படிகளாக விளக்கியிருக்கிறார்கள். 10 படிநிலைகள் என்று சொல்லும்போது அந்த உயர்ந்த படிநிலைகளுக்கு முன் அதே மனதின் இயல்பு நிலை என்ற ஒன்றும் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கு உயிரின் படர்க்கை நிலை மனம். இது ஆசான் maharishi அவர்களது இன்றைய நூற்றாண்டில் சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உயர்ந்த சிந்தனை. அந்த உயிரின் படர்க்கை நிலை மனமாக இருக்கும்போது அந்த மனம் எப்படி இருக்கிறது என்று நாம் உணர்ந்து கொள்வதற்காக இதையே நாம் தமிழ் ஆனந்த யோகத்தில் தனித்த மனம் என்ற ஒரு பெயரை கொடுத்து நாம் சுலபமாக உணர்வதற்காக அதை குறிப்பிடுகிறோம். அந்த உணர்வு நிலையாகிய இயல்பு நிலையில் இருக்கும் மனம் என்பதுதான் தனித்த மனம். அப்ப உயிரின் படர்க்கை நிலையில் தனித்த மனமாக இருக்கக்கூடியது. அடுத்து 10 படி நிலைகளாக உயர்கிறது. எப்பொழுது? இந்த உடலின் அணு அடுக்குகளில் ஏதாவது ஒரு சீர்குலைவு ஏற்படும் போது அங்கு இதே உணர்வு நிலையில் இருக்கக்கூடிய அந்த தனித்த மனம் உணர்ச்சி என்ற முதல் படியாக உயர்கிறது. உணர்வு நிலை என்பது வேறு, உணர்ச்சி நிலை என்பது வேறு. உணர்வு நிலை என்பது நிலையானது, நீடித்தது, இயல்பானது. சாதாரணமாக நம்ம கிரவுண்ட் லெவல் என்று சொல்வோம். படிநிலைகளுக்கு முன் கிரவுண்ட் லெவல் அது எப்பொழுதும் நிலையானது. அப்படிப்பட்ட முதல் படி என்பதுதான் உணர்ச்சி என்று சொல்கிறோம். உணர்ச்சி என்ற நிலையிலிருந்து தேவை, தேவை என்ற நிலையிலிருந்து முயற்சி, முயற்சியின் காரணமாக செயல், அந்த செயல் செய்ததினால் ஒரு விளைவு, அந்த விளைவில் ஏற்படக்கூடிய ஒரு அனுபோகம், அந்த அனுபோகத்தினால் வந்த அனுபவம். இதுவரை இந்த மனதின் படிநிலைகள் உயர்ந்து செல்கிறது. இந்த உயர்ந்து சென்ற அந்த மனம் அனுபவம் என்ற நிலைக்கு வந்த பின் அது எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை அற்புதமாக maharishi அவர்கள் கூறுகிறார். ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு, இந்த மூன்று இடங்களும் அதுதான் ஒரு விழிப்பு நிலை என்று சொல்லலாம். இந்த மூன்று நிலைகளை கடந்து செல்லவில்லை என்று சொன்னால் மனம் மயக்க நிலையில் இருக்கிறது என்று பொருள். இப்பொழுதெல்லாம் அனுபோகம் அனுபவம் என்ற நிலைக்கு வந்த மனம் மீண்டும் உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம் என்று இதற்குள்ளாகவே சுழன்று கொண்டிருக்கிறது அல்லவா? இதைத்தான் மாயை, மயக்கம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சியிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனதை படைத்த மனிதன்தான் இன்று அதீதமான ஒரு துன்ப உணர்வில் சிக்கிக்கொண்டு நிற்கிறார்.
அங்கு ஆராய்ச்சி தெளிவு முடிவுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் விழிப்புணர்வு வேண்டும். அந்த விழிப்புணர்வு வருவதற்காகவே இப்பொழுது நாம் dhiyanam thavam என்ற பயிற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப ஆராய்ச்சி தெளிவு முடிவு என்றால் என்ன? ஆராய்ச்சி, இங்கு ஒரு அனுபவம் கிடைத்தது. அந்த அனுபவம் என்ன மாதிரியான அனுபவம் என்று சொன்னால், இந்த மனம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய 5 தன்மைகளில் ஏதோ ஒன்றையோ பலவற்றையோ உணர்கிற அனுபவம். அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம், இதை உணர்கிற ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை பெற்றாகிவிட்டது. இப்பொழுது உடலின் தேவை நிறைவாகிவிட்டது. இந்த ஆராய்ச்சியில் அந்த நிறைவாகிவிட்டது என்ற ஒரு தெளிவு வந்தவுடன் முடிவு என்பதற்கு மனம் செல்கிறதே, அந்த 10வது படிநிலை என்ன என்று சொன்னால், அந்த முடிவு என்பது என்ன என்றால், மீண்டும் தன் இயல்பு நிலைக்கே வருவது என்பதுதான் முடிவு. எல்லாமே ஒரு சுழற்சிதான். அதாவது அசையாத இறைநிலை அசைந்து அணுவாகி பஞ்சபூதங்களாகி ஓரறிவு முதல் ஆறறிவு மனிதனாகி வந்து, அந்த ஆறறிவு மனிதனினுடைய கடைசி நிலை என்ன என்று நாம் பார்க்கிறோம். மீண்டும் அசையாத சுத்தவெளியாகவே மாறுவது. அந்த சுழற்சி தானே. எல்லாம் ஒரு வட்டம் என்ற பூஜ்ஜியமாகத்தான். பூஜ்ஜியம் என்ற ஒரு எண்ணை நாம் எங்கு தொடங்கினோமோ அங்கு வந்து முடிக்கின்றோம். இதுதான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நடக்கிறது. இது அறிவாகிய தெய்வ நிலை. அசையாததிலிருந்து அசைந்து மீண்டும் அசைவில்லா நிலைக்கு செல்வதற்கான ஒரு பெரிய பயணம். இங்கு மனதிற்கு ஒரு குறுகிய பயணம். இந்த பயணமும் அதே போன்ற பயணம்தான். எங்கு தொடங்கியதோ அங்கேயே வந்து முடிய வேண்டும். அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில், எல்லா இடங்களிலும் அதே இயக்கம்தான் நடைபெறுகிறது. அப்ப இந்த மனதின் படிநிலைகள் உயர்ந்து கொண்டு செல்கிறது என்று சொல்கிறோம். இல்லை, உயர்ந்து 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 சூழ்ந்தழுத்தத்தால் ஒரு வட்ட வடிவமாகி மீண்டும் தொடங்கிய இடத்துக்கு வருவதுதான் இந்த 10வது படிநிலை. அந்த முடிவு என்பது அந்த தொடக்க நிலையாகிய தனித்த மனதில் வந்து முடிய வேண்டும். ஆக இந்த மனம் தேவையின் அடிப்படையில் அது எழுச்சி பெற்று தேவை முடிந்தவுடன் தனித்த மனமாய் நிற்கும்போது அதுவே மனதின் அடித்தளம் என்றும் அறிவு என்றும் அந்த அறிவாகிய தெய்வத்தை உணரக்கூடிய அறிவு என்றும் நாம் சொல்லுகிறோம். அந்த தனித்த மனம் தனித்த மனமாய் நிற்கும்போது நம்மிடம் இயல்பாக இருக்கக்கூடிய இன்பம், அமைதி, ஆரோக்கியம், அன்பு, ஆனந்தம், நிறைவு போன்ற நிலையான தன்மைகளை நிலையாக உணர முடியும். இந்த உணர்வை பெறக்கூடிய ஒரு நிலையில்தான் நாம் இன்று தவம் இயற்றினோம். அந்த தவத்துக்கு ஏற்ற ஒரு சிந்தனையையும் இப்பொழுது ஐயா அவர்கள் இங்கு கொடுத்திருக்கின்றார்கள். வேதாத்திரிய சிந்தனைகள், வேதாத்திரிய பயிற்சிகள், வேதாத்திரிய தவங்கள் எந்த அளவில் நம்மை கொண்டு சேர்க்கிறது என்று சொன்னால், அந்த முழுமை நிலையில் நம்மை நிலைநிறுத்தி ஒரு ஆனந்த சொரூபமாய், அன்பின் வடிவமாய், அமைதியின் அனுபவத்தில் நம்மையெல்லாம் நிலைக்க செய்யக்கூடிய அளவுக்கான அற்புதமான தத்துவங்களை நமக்கு எளிமையாக அளித்த அருட்தந்தை vethathiri maharishi அவர்களை இந்த நேரத்தில் நன்றி உணர்வோடு அவர்களது பாதங்களை தொட்டு வணங்கி இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.